உண்மையை உரக்க சொன்னது சினிமா, பலருக்கு உரைக்கும்படி சொன்னது சினிமா. ஏன் விருப்பம் இல்லாத பொண்ணை விபச்சாரியா இருந்தா கூட தொடக்கூடாதுன்னு சொன்னது சினிமா. கட்டுன மனைவியாவே இருந்தாலும் கட்டிலேயே படுத்திருந்தாலும் நோன்னு சொன்னா நோ தான், நோன்னு சொன்னா நோ.
இந்த நோங்கிறத எத்தனையோ பேர் சொல்லியிருக்கலாம். நேர்கொண்ட பார்வையில் அஜித் சொன்ன மாதிரி அந்த நோவை வேற எந்த நடிகனாலையும் சொல்ல முடியாது. அந்த கோர்ட்டில் சொன்ன அந்த இடம் இருக்குது பாருங்க. ஜட்ஜி கேட்பார், is there any argument further? No no no, நான் நோ தான். இதை வந்து ஒரு 1000 பேராசிரியர்கள் கூட நடத்த முடியாத ஒரு பாடத்தை அந்த நேர்கொண்ட பார்வைங்கிற படத்தில் ஒரு மெசேஜ் கொடுத்தாங்க.
ஏன் என் நாட்டுல சாராய விக்கிறவன் சக்கரவர்த்தியா வாழ்றான், ஆனா ஏழை விவசாயி தினம் தினம் பூச்சி மருந்தை குடிச்சு செத்துக்கிட்டு இருக்கான். கணான்ற படத்துல ஒரு வசனம் வரும், விளையாட்டா பார்க்க வேண்டிய கிரிக்கெட்டை சீரியஸா பார்க்க தெரிஞ்ச நம்மளுக்கு சீரியஸா பார்க்க வேண்டிய விவசாயத்தை விளையாட்டா கூட பார்க்கறதுக்கு துப்பு கெட்டு போயிட்டோம்லன்னு சொன்ன அந்த வசனத்தை ஒருவேளை படமா பார்க்காம பாடமா பார்த்திருந்தா ஏழை விவசாய அரை நிர்வாணத்தோட போராடிக்கிட்டு இருக்கப்ப வாயை பொத்திக்கிட்டு இருந்திருக்க மாட்டோம். ஐயா, சின்ன வயசுல ஸ்டெல்லா வீட்டுல ஸ்டார் வாங்கி கட்டியிருக்காங்களேன்னு சொல்லி எங்க வீட்டுலயும் ஸ்டார் வாங்கி கட்டினப்ப மதம்னா என்னன்னு தெரியலையா. 27 வயசுல ஸ்டெல்லாவையே நான் கட்டலாம்னு நினைச்சேன் பாருங்க, அப்பதான் மதம்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு. மதத்தை பார்க்காத மனுஷங்களுடைய மனசை பாருன்னு சொன்ன படம் பாம்பே கோவில். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு சாதிக்க கத்துத்தரமோ இல்லையோ, ஆனா ஜாதியை பத்தி கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் சாப்பிட்ற சாப்பாட்டுல இல்லாதது, சுவாசிக்கிற காத்துல இல்லாதது, குடிக்கிற தண்ணியில இல்லாதது, இந்த காதல்ல மட்டும் எங்க இருந்து தான் வருதுன்னு எனக்கு தெரியலையா. 1990ல ஆணவ படுகொலைக்கு எதிராக குரல் கொடுத்த படம் மதுரை வீரன் எங்க சாமி. ஒருவேளை அந்த படத்தை படமா பார்க்காம பாடமா பார்த்திருந்தா உடுமலை பேட்டையில கௌசல்யா சங்கர்ன்ற 2 பேரை பெத்த அப்பாவே வெட்ட சொல்லியிருக்க மாட்டான். அவங்க வெட்டுறப்ப 180 பேர் வாயை பொத்திக்கிட்டு வேடிக்கை பார்த்துருக்க மாட்டான். எல்லாரும் சொல்லுவாங்க கலப்பு திருமணம். என்னையா கலப்பு திருமணம்? மாட்டுக்கும் மனுஷனுக்குமா கல்யாணம், இல்லை மனுஷனுக்கும் நாய்க்கும் கல்யாணமா? ரெண்டு வேற வேற ஜாதியில இருக்க மனுஷங்களுக்கு கல்யாணம் யா. அதை ஜாதி மறுப்பு திருமணம்னு சொல்லணுமே தவிர்த்து கலப்பு திருமணம்னு சொல்லக்கூடாது. அந்த ஜாதி மறுப்பு திருமணத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்த படம் காதல். மூளை நரம்புகளை முறுக்கேற வைக்க வேண்டிய விஷயம் ஒருவனின் மூளையை கூட தொடவில்லை. ஒருவேளை அந்த படத்தை படமா பார்க்காம பாடமா பார்த்திருந்தா ஜாதி மறுப்பு திருமணத்திற்கு ஆதரவா அவன் பேசியிருப்பான். ஐயா, இன்னைக்கு கட்டி காக்க வேண்டிய அரசாங்கமே சுட்டு கொன்னுகிட்டு இருக்கு. தம்பின்ற படத்துல ஒரு வசனம் வரும், மான சுட அனுமதி இல்லாத இந்த நாட்டுல மனுஷனை சுட அனுமதி கொடுத்தவன் எவன்டான்னு. ஏனடா அடிக்கிறாய் என்றோ ஏனடா சுடுகிறாய் என்றோ எவனடா கேட்டீர் அவனை. அடியன அவனுக்கு சாட்டை கொடுத்தவனும் சுடுவன் அவனுக்கு தோட்டா கொடுத்தவனும் தடையினை எமக்குத்தானே விதிக்கின்றீர். ஒருவேளை அந்த படத்தை படமா பார்க்காம பாடமா பார்த்திருந்தா தூத்துக்குடியில 13 பேரை நாய சுறாமை சுற்றுக மாட்டாங்கய்யா. ஐயா, ஊழல் ஒரு மனித உரிமை மீறல். இந்த ஊழல் 5 வருஷம் ஆட்சியில் இருக்க ஒரு அரசியல்வாதி தப்பு பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை மட்டும்தான் பாதிக்கும். அதுவே 50 வயசு வரைக்கும் ஆட்சியில் இருக்க பதவியில் இருக்க ஒரு அரசாங்க அதிகாரி தப்பு பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதிர்கால சந்ததியே பாதிக்கும். அதை எடுத்து சொன்ன படம் ரமணா. ஒருவேளை அந்த படத்தை படமா பார்க்காம பாடமா பார்த்திருந்தா இந்தியாவிலேயே ஊழல் நிறைந்த மாநிலங்களுடைய பட்டியலில் தமிழ்நாடு முதல் இடத்திற்கு வந்திருக்காது. ஒரே ஒரு ஓட்டோட வேல்யூ என்னன்னு எடுத்து சொன்ன படம் சர்க்கார். ஒருவேளை அந்த படத்தை படமா பார்க்காம பாடமா பார்த்திருந்தா 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வெறும் 67 விழுக்காடு ஓட்டுகள் மட்டுமே பதிவாகியிருக்காது. சினிமா ஒன்று எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கும், இல்லை எப்படி வாழக்கூடாது என்பதை கற்றுக் கொடுக்கும். மொத்தத்தில் ஏதாவது ஒரு தாக்கத்தை உங்களுக்குள் பதிக்கும். அந்த சினிமாவை படமாக பார்ப்பவர்கள் பைத்தியக்காரர்கள், பாடமாக பார்ப்பவர்கள் பாக்கியவான்கள். நன்றி, வணக்கம்.